வாங்க, இந்த சூப்பரான பருப்பு தக்காளி கூட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன். அந்த டெய்லி உங்களுக்கு அந்த சாம்பாரை காமிக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு அதுக்கு நம்ம தொட்டுக்க என்ன வைக்க போறோம்னா, ஒரு தக்காளி கூட்டு வைக்க போறேன். சில ஹோட்டல்களில் வச்சிருப்பாங்க, பார்த்துருப்போம். தக்காளி போட்டு வெங்காயம் நிறையா போட்டு ஒரு கொஞ்சோண்டு பருப்பு போட்டு ஒரு புளிப்பாக ஒரு கூட்டு வைப்பாங்க. அது நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். அது எப்படி வச்சாங்களோன்னு நம்ம நினைப்போம். அந்த கூட்டு தான் இப்போ நான் வைக்க போறேன் பாருங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வச்சிருக்கிறேன் பாருங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறேன். புளி பாருங்க, வெந்நீல போட்டு ஊற வச்சிருக்கிறேன். இந்த புளி வந்து சாம்பாருக்கும் ஊத்துறதுக்கும் இதுக்கும் பாதி பாதி ஊத்துற மாதிரி நான் ஊற வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பாருங்க, ரெண்டு வத்தல், கடுகு, உளுந்து, வெந்தயம் ரெண்டுமே வச்சிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி இதுல சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் வச்சிருக்கேன். ஒரு பெரிய கரண்டி ஒரு கரண்டி வச்சிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு வச்சிருக்கேன் பாருங்க. சில்லி பவுடர் கொஞ்சோண்டு, வத்தல் பொடி, அந்த வத்தல் பொடி கொஞ்சோண்டு வச்சிருக்கேன். பருப்பு நான் வேக போட்டு வச்சிருக்கேன். சாம்பாருக்காக வேக வச்சிருக்கேன். எப்பயுமே சாம்பாருக்கு கடலை பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து தான் வேக வைப்பேன். அதுல நம்ம ஒரு ரெண்டு கரண்டி குழிக்கரண்டி ரெண்டு கரண்டி நம்ம எடுத்துக்கலாம். நான் அதை இது பண்ணும்பொழுது உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பு ரெண்டு விசில் வந்துருச்சு. படுப்பு ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க. என்ன இப்போ நம்ம இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்கிறத, எப்படி நம்மளுக்கு இதை வதக்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசால் போட்டு நல்லா கொதிக்க வேக வச்சு சின்ன குக்கரில் கூட நம்ம வச்சிடலாம். அதை வச்சுட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வெந்துடும். தண்ணி மட்டும் ஊற்றக்கூடாது, அதுதான் இதில் மெயின். பார்த்துக்கலாம் எப்படி பண்ணலாங்கிறத பாருங்க. நான் சின்ன குக்கர் வச்சிருக்கேன். அதில் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஒரு அரை ஸ்பூன் பட்டரும் போட்டிருக்கேன். பட்டர் போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் இருக்குன்னு போட்டிருக்கேன். இது தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதில் பாருங்க, கடுகு, உளுந்து, வெந்தயம் நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா வெடிக்குது. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இதில் ரெண்டு வத்தல் பிச்சு போட்டுடலாம்.
லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயம் இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் தூள் உப்பு தான் போடுறேன். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வைப்போம். இதுலேயே தண்ணி விடும் பாருங்க தக்காளிலேயும். அந்த தண்ணியே நமக்கு போதுமானது. சப்போஸ் வாடின தக்காளியாக இருந்தால் தண்ணி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கையில் தெளிச்சிக்கலாம். சும்மா அப்படி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, இதில் நம்ம மசால் பொடியெல்லாம் போட்டுடலாம். மஞ்சள் பொடி, சாம்பார் தூள், அதே மாதிரி வத்தல் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நம்ம இதை ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். ரெண்டு விசில் வச்சிட்டோம்னா நல்லா உங்களுக்கு தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்துடும். தண்ணி ஊற்ற வேண்டாம், புளி தண்ணி மட்டும் போதும். தண்ணி ஊற்றிடாதீங்க தயவுசெய்து. தண்ணி ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு குழம்பு மாதிரி ஆயிருங்க, கூட்டு மாதிரி வராது. இது செமி கிரேவியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம இதை இறக்கும் பொழுது பருப்பு ஊற்றினா போதும். இப்போ இதில் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிடலாம். இதில் பாருங்கள், கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு போதும். இதே இது நம்மளுக்கு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு இந்த நம்ம இப்போ மூடிடலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. பாருங்க, இதில் கொஞ்சம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுடலாம். இது நல்லா கிண்டி விட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்படியே கூட சில பேர் இப்படியே கூட வச்சு சாப்பிட்ருவோம். கொஞ்சம் ஒரு ஒரு விசிலாக வச்சுட்டோம்னா கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு ஒரு விசில் மட்டுமா வச்சு எடுத்துடலாம். குக்கரை மூடிடலாம். இப்போ பிடிக்க விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் இருந்தால் கூட போதும். பாருங்க, இப்போ நல்லா ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு ஆ இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதில் குழம்புக்கு போட்ட பருப்பு பருப்பாக எடுத்து இதில் போட்டுடலாம். சும்மா ரெண்டு கரண்டி மட்டும் போடணும், நிறைய போடக்கூடாது. தண்ணியோட போட்டுடக்கூடாது. பருப்பு மட்டும் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பருப்பு மட்டும் ரெண்டு கரண்டி போட்டால் போதுங்க. இது நல்லா கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? தக்காளி கூட்டு, பருப்பு தக்காளியும் போட்ட கூட்டு. அது நான் கடலை பருப்பு வேற போட்டிருக்கேன்ல, ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எதாவது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது நம்ம டிஃபன் பாக்ஸுக்கும் வச்சுட்டு போகலாம். சாயந்தரத்து வரைக்கும் கெடவே செய்யாது. ஏன்னா பருப்பு போட்டிருக்கோம் கொஞ்சம், அதனால கெட்டு போயிருமான்னு பயப்படாதீங்க. நம்ம புளி ஊற்றிருக்கோம், தக்காளிலேயே அந்த புளி இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு கரெக்டாக சரி பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதில் மல்லி இலை மட்டும் போட்டுட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மல்லி இலை போட்டு நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. சாரி, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.